யார் சொன்னது தாவரங்கள் பேசாது என்று? அதற்கும் மனிதர்களைப் போல அறிகுறிகள் சொல்லத் தெரியும். இனிமேல் கவனிச்சிடுங்க. தாவரங்கள் எப்போதும் தங்களது நிலையை நமக்கு உணர்த்துகின்றன. தாவரங்கள் பேச முடியாது என்றாலும் அவைகள் தங்களின் இலைகள் வழியாக உணர்வுகளை வெளிப்படுத்துகின்றன. இவை குறிப்பிட்ட நேரங்களில் தண்ணீர், ஒளி, காற்றோட்டம் போன்ற முக்கிய தேவைகளை நம்மிடம் கூறும். அப்பொழுது நாம் அதை கவனித்து விட வேண்டும். கருகிய இலை, இது தாவரத்திற்கு நீர் தேவைப்படுவதை சொல்கிறது. காற்று அல்லது நீர் குறைவாக இருந்தால் இலைகள் முதலில் கருகி உலர்ந்துவிடும். இலைகள் இப்படி வெறும் இடத்தில் இருந்து கருகினால் தாவரத்திற்கு தேவையான ஊட்டச்சத்து குறைவாக இருக்கலாம். இதனை தடுக்கும் வழி தண்ணீரின் அளவை சரியாக பராமரித்து நிலம் எப்போதும் ஈரமாக இருக்கும்படி கவனித்தல். சுருண்ட இலை, சுருண்டி கிழிந்துள்ள இலைகள் தாவரத்திற்கு தீங்கு விளைவித்த வேளையில் இருக்கின்றன. இது ஒரு காயத்தின் அல்லது பருவ மாற்றத்தின் அறிகுறியாக இருக்கலாம். தாவரத்திற்கு பழைய இலைகளும் புது இலைகளும் கிழியும் போது அதனுடன் தொடர்புடைய பூஞ்சை தொற்று அல்லது பரிதாபத்தை குறிக்கின்றன. இச்சிதைவுகளுக்கு பூஞ்சை அல்லது தொற்று எதிரொலிகள் காரணமாக இருக்கலாம். புள்ளி உள்ள இலை, இது பூஞ்சை தொற்று அல்லது வறட்சி காரணமாக கிழிந்துள்ள இலைகளின் உணர்வு. இவை பொதுவாக வெப்பமான சூழலில், காற்றின் இல்லாத நிலையில் அல்லது நீர் குறைவான இடத்தில் தோன்றும். இந்த வகையான பாதிப்புகள் தாவரத்தின் மீது பூஞ்சை தொற்றுகளின் தாக்கத்தை வெளிப்படுத்துகின்றன. அதிக வெப்பம், சூரிய ஒளியின் நேரடி தாக்கம் இலைகளின் நிறத்தை மாறச் செய்யும். அதிக வெப்பத்திற்கு உள்ளாக்கப்பட்டுள்ள தாவரங்கள் இலைகள் சோறாக்கப்பட்டு பழுதடைந்துவிடும். இலைகள் சற்றே மஞ்சளாக மாறும். இது அதிக வெப்பத்தை தாங்காத ஒரு அறிகுறி. இவற்றை தடுப்பதற்கு தாவரங்களை நேரடி கதிர்களில் வைக்காமல் நிழலில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஒளி குறைவு, தாவரங்கள் அதிக ஒளி இல்லாமல் இருக்கும்போது அவைகள் தடுமாறி வளர்ந்துவிடும். இவை பல சமயங்களில் நன்கு வளராத பாதிக்கப்பட்ட இலைகளை காட்டுகின்றன. ஒளியின் குறைவினால் இலைகளின் வண்ணம் மாறி பல நேரங்களில் உரசியே கிழிந்துவிடும். இது தாவரத்தை பராமரிப்பதில் மிக முக்கியமான அம்சமாக இருக்கும். நேரடியாக ஒளி, சில தாவரங்களுக்கு மட்டும் முழு சூரிய ஒளி தேவைப்படுகிறது. மற்றவை பகல் நேரத்தில் ஒரு சில மணித்துவங்களில் மட்டுமே சூரிய ஒளியை எதிர்கொள்கின்றன. தண்ணீர் அளவு, தாவரங்களில் தண்ணீர் அதிகமாக இருந்தால் இலைகள் ஊறி சுழன்று உடைந்துவிடும். குறைவாக இருந்தால் இவை உலர்ந்து போகும். ஆகவே தாவரங்களுக்கு அத்தனை அளவு தண்ணீரை கொடுத்து அவற்றின் சூழலை பராமரிக்க வேண்டும். காற்றோட்டம், வீட்டில் குறிப்பாக மூடப்பட்ட இடங்களில் காற்றோட்டம் இல்லாவிட்டால் அது தாவரங்களுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடும். இடங்களில் காற்று ஓட வேண்டும். அதாவது இயற்கை காற்றோட்டம் அவசியமாக இருக்கிறது.
மண் ஈரப்பதம். மண் சிறிது ஈரமாக இருக்க வேண்டும். அதிக ஈரமாக இருந்தால் பூஞ்சை தொற்று உண்டாகலாம். அதே சமயம் மண் உலர்ந்துவிட்டால் அது தாவரத்தின் வளர்ச்சியை தடுக்கும். தாவர பராமரிப்பு. இலைகளின் மேல் படர்ந்திருக்கும் அழுக்குகளை சுத்தம் செய்தல். தாவரத்திற்கு தேவையான ஊட்டச்சத்துக்களை சரியான நேரத்தில் அளித்து வளர்க்க வேண்டும். அவற்றின் நிலையை ஆய்வு செய்து அவைகளின் மாற்றங்களை புரிந்து கொள்ள வேண்டும். தாவரங்கள் நம் கவனத்திற்காகவே எச்சரிக்கைகளை வெளிப்படுத்துகின்றன. அவற்றின் இலைகளில் தோன்றும் சிறிய மாற்றங்களை கூட நாம் கவனித்தால் அவற்றின் ஆரோக்கியத்தை பாதுகாத்து வளர்த்திட முடியும். இயற்கையின் இந்த அமைதியான மொழியை புரிந்து கொண்டு நாமும் அன்போடு பராமரித்தால் வீட்டை சூழ்ந்து நிறைந்த பசுமை சுவாசிக்கக்கூடிய சூழல் அமையும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.